நெஞ்சங்களுக்கும் வணக்கங்கள். யார் யாரெல்லாம் நம்ம நேற்று நீங்கள் வந்து Veerappan ஐயா நினைவிடத்துக்கு நீங்கள் வந்தீங்க, யாரெல்லாம் மீட் பண்ணீங்க, நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெட் ஹார்ட்டின்னு வந்து நீங்கள் அனுப்புங்க. ரெகுலராக நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ரெட் ஹார்ட்டின்னு அனுப்பலாம். நீங்கள் நேற்று வந்தீங்க அப்படின்னா எல்லோ ஹார்ட்டின்னு அனுப்புங்க. நேற்று வந்தோம், நம்ம கூட நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், நான் உங்களை மீட் பண்ணேன் அப்படின்னா ரெட் வித் எல்லோ ஹார்ட்டின் வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்புறம் இந்த இன்றைக்கி லைவ் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட 2-3 நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்டாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி லைவ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக வருவாங்க, அவங்க கூட நீங்களும் வந்து பேசுங்க. நம்ம உறவுகள் எல்லாமே நீங்கள் வந்து நட்புறவுடன் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அப்புறம் எங்கள் தம்பிகள் 2 பேர் இருக்கார்கள், யார் என்று தெரியவில்லை. வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஏதாவது சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணால் மட்டும் பேச முடியும். சேட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து அதாவது Veerappan ஐயாவோட நினைவிடத்துக்கு நீங்கள் வந்தீங்க, டபுள் டேப் பண்ணி like பண்ணிக்கோங்க, சரியா? ஜீவா மாஸ் முதல் முறையாக ஆய் சொல்லியிருக்காரு. ஜீவா மாஸ் நம்ம லைவில் முதல் முறையாக வந்திருக்காரு. அவர் வந்தாரா? நம்ம வந்து நேற்று Veerappan ஐயாவோட நினைவிடத்துக்கு வந்தாரா, இல்லை வரவே இல்லையா, பார்க்கலையா, நம்மளை பார்க்கலையா, மீட் பண்ணலையா, அவர் என்ன வந்தார்? நாம் கிட்டத்தட்ட மதியம் பக்கமாக தான் போய் சேர முடிஞ்சது. தினேஷ்குமார் வணக்கம். தினேஷ்குமார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
8 பேர் பார்த்துட்ருக்கீங்க. டபுள் டேப் பண்ணி like பண்ணிக்கோங்க. வீடியோவை டபுள் டச், வீடியோவை டபுள் டச் பண்ணி like பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருக்கா, நான் வீடியோ பார்த்துட்ருக்கேன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ரெட் ஹார்ட்டின் அனுப்பலாம். நேற்று வந்தவங்க என்னை சந்தித்தவங்களா இருந்தால் ரெட் வித் எல்லோ ஹார்ட்டின் நீங்கள் அனுப்புங்க. Veerappan history, Veerappan history, Veerappan history, Veerappan ஹிஸ்ட்ரியா? Veerappan history உங்களுக்கு என்னமாப்பா தெரியல? சொல்லுங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு Veerappan ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கும். அதாவது என்னுடைய நாட்டு மக்களுக்கு, அதாவது என்னுடைய தாய்மார்கள், அதாவது என்னோட சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் இன்றைக்கி நான் இதை பார்க்கும்படி, இதை நான் கேட்கும்படி நான் பேசுகிறேன். இதில் என்ன கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கூர்ந்து பாருங்கள். தவறு என்னுடையதா இல்லை அரசாங்கத்தோட தப்பா அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எங்களுக்கு ஒரு வில்லேஜ் செங்கப்பாடிங்கிற கிராமம். பாலாத்துக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடையில எங்களுக்கு ஒரு கிராமம். எங்களுக்கு ஒரு 10 ஏக்கரா பூமி. அது எங்கள் சித்தப்பன் எங்கள் அப்பன் ரெண்டு பேரும். சித்தப்பனுக்கு 5 ஏக்கரா, எங்கள் அப்பனுக்கு 5 ஏக்கரா. அது ஒரு வரக்கிணறு, ஒரு மேட்டாங்காடு. அது என்ன விளையும் அப்படின்னா அது பெருசாக ஒன்றும் இருக்காது. என்னமோ போட்டால் என்னமோ அப்படி விளையும், அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் நான் எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து குரு. ஆரம்பத்தில் எங்கள் அப்பா தான், எங்கள் ஐயா தான் என்னை காட்டுக்கு கூப்பிட்டு போவார். அப்பா எப்படிலாம் துப்பாக்கி லோடு பண்ணுறாரு, அப்பா எப்படிலாம் குறி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் சுட்டு பழகினேன். சுமார் ஒரு 13-14 வயசு இருக்கும் துப்பாக்கி கையில் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் செவி கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் ஒரு வகையில் எனக்கு மாமா ஆகுது.
என்னம்மா நான் எனக்கும் வந்து எப்படி வேட்டையாடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி வா மச்சான் போகலாம் அப்படின்னாரு. அவர் எப்பவுமே சின்ன பையனாக இருந்தாலும் மச்சான் மச்சான் தான் ரொம்ப மரியாதையாக கூப்பிடுவார். அப்புறம் போனோம். அவரது டபுள் பேரல் துப்பாக்கி 577, அதாவது 577 நம்பர் கொடுத்தார். எப்படி மாமா அடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த பாரு மச்சான், இப்படி அட்டிக்காதில் பிடிச்சி அடித்தா விழுந்துடும், இப்படி நல்லி எலும்பில் பிடிச்சி தொலைச்சிரும், முட்டிக்காலில் பிடிச்சி அடித்தோம்னா அப்படி விழுந்துக்கும், அந்த மாதிரி சொல்லி கொடுத்தார். அடித்தேன், சாஞ்சிடுச்சு. இந்த மாதிரி தான் அவரோட வரலாறு இப்படி ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கோம். அவருக்கு தான் நம்ம வந்து யாரோ கேட்டார், அவர் வரலாறு என்ன, ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி கேட்டார் தினேஷ்குமாருக்கு. அவருக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருந்தோம். மகுடேஷ் வாழ்க வளமுடன் பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லி சொன்னார். மிக்க நன்றி. கௌதம் சுசி வணக்கம். தினேஷ்குமார் சேத்துக்குழியா, சேத்துக்குழி கோவிந்தை பற்றி சொல்லணுமா என்னன்னு தெரில. சேத்துக்குழி கோவிந்தன்னு சொல்கிறாரு. முருகேஸ்வரன் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணீங்களா? நம்ம video Facebook and Instagram YouTube எல்லாமே வந்து Sankagiri வீரப்பன் என்ற பெயரில் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே வேணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்களா? எப்படி இருக்குது, நம்ம வந்து எப்படி வந்து Veerappan ஐயா வந்து காட்டுக்குள்ளே எப்படி இருந்திருப்பார், அவருக்கான பிரச்சனைகள் என்னவாக இருந்திருக்கும், பசி எப்படி இருந்திருக்கும், அவரோட தேவைகள் என்ன, அவரோட விருப்பம் என்ன, அவர் என்னென்ன சிரமங்கள் பட்டிருப்பார், எதிரிகள் எப்படி இருந்தாங்க, ஒன்று ஒன்றா நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். நம்மளோட கற்பனைகளையும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம பல பேர்கிட்ட நம்ம பேசி கிட்டத்தட்ட 100-200 பேர்கிட்ட நம்ம பேசியிருக்கோம், பண்ணியிருக்கோம், பழகியிருக்கோம். அவங்களோட கருத்துக்கள் பிரகாரமும் நம்ம வந்து அதை வெளிப்படையாக சொல்லிகிட்ருக்கோம். 100 Veerappan ஒரு சேத்துக்குழிக்கு சமம். உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், நானும் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம அது கேள்விப்பட்டது தான். அப்படிங்கிறதுனால நம்ம அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஆனால் இது அது எப்படி Veerappan ஐயாவோட ஆதரவாளர்கள் எப்படி வந்து அதை ஏற்றுக்குவாங்கன்னு என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் சேத்துக்குழியார் வந்து மிகப்பெரிய, ஏன்னா நம்ம அந்த சின்ன சின்ன வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, எப்போவுமே கண்காணிப்பு அதிகமாக இருக்கும். பார்ப்பாரு, இப்படி பார்ப்பாரு, இப்படி பார்ப்பாரு. ஒரே நோட்டமாக தான் இருக்கும். கண் எப்பவுமே வந்து Veerappan ஐயா தான் பேசிகிட்டு இருப்பார் ஒழிய இவர் வந்து நோட்டம் எல்லாம் லெஃப்ட் ரைட்டு மேலே கீழே டவுன் அப்பு எல்லாம் வந்து பயங்கரமாக அவர் வந்து பண்ணிட்டுருப்பார். நீங்கள் காட்டுக்கு போங்க, வீரப்பனாக மாறுங்க. Okay Veerappan okay, but Sethukuzhi silent person. ஆமாம், தெரில, நீங்கள் கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். இல்லை ஒரு வேளை நீங்கள் பழகி இருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா, இல்லை உங்கள் உறவா என்னன்னு சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. மிஸ்டர் தினேஷ்குமார், எப்படி இவ்வளோ தகவல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க? நீங்கள் அவர் கூட இருந்தீங்களா சொந்தமாக? என்னன்னு தெரிஞ்சால் தானே எனக்கு தெரியும். Okay right. நீங்கள் வேறு துப்பாக்கி வாங்குங்க. எங்கப்பா வாங்குறது? அப்படிலாம் வாங்கலாம் கூடாது. துப்பாக்கி வாங்கி சுடணும், அப்படி தானே? சுடணும், கேஸில் மாட்டணும், நாசமாக போகணும். அதான் உங்கள் விருப்பமா? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். இல்லை, இப்போ என்னென்னா, நம்ம முன்ன வந்து வேறு ஒரு பிளாஸ்டிக் வச்சுருந்தோம். இது வந்து ஃபைபரில் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஃபைபர் இது பார்க்குறதுக்கு மரம் மாதிரியே இருக்கும். இது ஒன்று சும்மா ஏதோ வெறும் ஒரு கட்டை மாதிரி, இந்த அழுத்துறதெல்லாம் எதுவும் இல்லை. ரெட்டைக்குழல் துப்பாக்கி 577 அவர் சொல்கிற மாதிரி 577 மாதிரியான ஒரு இதில் பண்ணியிருக்கோம். அப்படி நம்ம வந்து இப்படி வச்சு அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இது கெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி தான் இதை வந்து நம்ம ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுத்தாரு, சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா இது வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. நம்ம என்ன ஏற்கனவே துப்பாக்கி கலாச்சாரம் அது இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது இல்லையா? அதுதான். சரி, ஓகே. 36 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் டேப் பண்ணி like பண்ணிக்கோங்க. டபுள் டேப்னா வீடியோவை நீங்கள் டபுள் டச் பண்ணிங்கன்னா 2 like விழுவும். அது எனக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். சேத்துக்குழி ஒரு கொஸ்டின். ஆமாம் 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 ஆமாம், இருக்கலாம். எனக்கு தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ஆளை பார்த்தா வந்து அவர் வந்து சார்பாக வச்சிருவார் அப்படிங்கிற, அப்படி இல்லாமல் Veerappan இருந்திருக்க முடியாது இல்லையா? Veerappan 36 இயர்ஸ் இருந்து மெயின் ரீசன் சேத்துக்குழி. சரி, ஓகே, இருக்கலாம். தெரில, நீங்கள் சேத்துக்குழி மட்டுமே பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. இருக்கலாம், இருந்தால் நல்லது தானே. ஒவ்வொரு சப்போர்ட்டு நமக்கு தேவை தான். சரி, ஓகே. நம்ம வந்து வழக்கம் போல் பசி எடுக்கும் காரணத்தினால் நீங்கள் Veerappan ஐயாவோட சொந்தக்காரங்களா? உங்களோட வரலாறு, என்னோட வரலாறா? சொந்தக்காரங்கன்னா சொந்தக்காரங்க வரலாம், இருக்கலாம். தாத்தா வந்து அவரை சின்ன வயசில் பார்த்ததா நம்மகிட்ட சொல்லியிருக்கார். தாத்தா வந்து அவன் Veerappan இப்படித்தான் இருப்பான், சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன், ரொம்ப துடுக்கு. துடுக்கு மீன்ஸ் சேலம் அங்கே தருமபுரியில் கூட அப்படி சொல்லுவாங்கன்னு இருக்கலாம். ரொம்ப ஆக்டிவிட்டி அதாவது அதிகம், ரொம்ப திறமையான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. தாத்தா மூலமாக தெரியும் எங்களுக்கும். ஓகேவா? ஓகே, ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அது? சொல்லு நியூ சப்ஸ்கிரைபரா? சொல்லுறது பா, உங்கள் தங்கிலீஷ் எனக்கு புரியல. சொல்கிறது கவனம் இல்லையா, என்னமோ சொல்கிறீங்க. ஓகேவா? ஓகே, வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றிகள். ஓகே. ஏ வேளாயி வேளாயி விறகொடிக்கும் வேளாய் நீ வீரப்பனை பார்த்ததுண்டா, அவன் வீரக்கதை கேட்டதுண்டா? உனக்கு ஒரு மகன் பிறப்பா, அவன் கதைய சொல்லி வை, புலியாக மாறிடுவான், இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணால தேசத்தில காவேரி ஓரத்துல காட்டு சிங்கம் பிறந்ததடி. ஈச்சங்கொத்து மீச வச்சு ஈரத்தை நெஞ்சில் வச்சு வரி புலி வளர்ந்ததடி. இவமானத்துக்கு காவக்காரன் மாரியாத்தா ஆட்டம் போடும் கோவக்காரண்டி. இந்த பாடல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நீங்கள் வந்து ஒரு ரெட் ஹார்ட்டின்னு அனுப்புங்க. டபுள் டேப் பண்ணி like பண்ணிக்கோங்க. ஏ காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கும் உயிர் மன்னிக்கணும். ஏ காட்டுக்குள்ள மறைஞ்சிருந்தும் உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தான், தினுசா தெரிஞ்சிருந்தான். ஆதரிக்கும் தெய்வமடி ஆத்திரம் வந்தா மிருகமடி, நல்ல மிருகமடி. தொண்டக்குழியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி, யாரும் நாடி வந்தா இருந்ததெல்லாம் பங்கு வச்ச வண்டி. இவனை நம்பி லட்சம் வீட்டில் கொதிச்சதடி, இவன் தலைக்கு கோடி கணக்கில் விளைய வச்சதடி. காட்டையெல்லாம் கட்டி ஆண்ட வீரனாருதான், இவன் அள்ளி தந்து சாஞ்சு போன ஐயனாருதான். பெத்த தமிழ் மேலே ஒரு பாசம் வச்ச வண்டி, அதுக்கு பாதகம் தான் நேர்ந்து புட்டா வெடிய வச்ச வண்டி. கண்ணான தேசத்துல காவேரி ஓரத்துல காட்டு சிங்கம் பிறந்ததடி. அரசியலுக்கு வாங்க Manohar, okay right. Dineshkumar, Veerappan Thalapathy சித்து குழுதான். சரி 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 நிகரி வீரப்பன் டெத். இந்த பாடலில் வந்து இறுதி கட்டமாக சின்ன பொண்ணு அவர்கள் பாடியிருப்பாங்க. ஏ பேய் நடுங்கும் புயல் நடுங்கும், உள்ள வந்தா முனி நடுங்கும், சாமி கூட இங்க வந்தா சத்தியமா கொலை நடுங்கும். முள்ள வேலை காட்டுக்குள்ள 36 வருஷங்களா ஓடி ஓடி அலைஞ்ச பாதம், ஓஞ்ச இடம் இந்த இடம், பூச்செரியும் நந்தவனம். சரியா? இப்படித்தான் அழகிய பாடல் அது. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்மளது லைவில் வாங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே வந்து Sankagiri வீரப்பன் அப்படிங்கிற ஐடியில் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக அவர் எப்படி வாழ்வியல் முறை எப்படி இருக்கும், என்னென்னலாம் பண்ணார், என்னென்ன சிரமங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சில சில கற்பனைகள், சில சில விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம கேள்விப்பட்டது பல பேர்த்துக்கிட்ட நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர்த்துக்கிட்ட நம்ம வந்து பேசி முடிவெடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.